MSK Life Clinic Foundation.
Welcome to MSK Life Clinic Foundation. தனக்கு மட்டும் உலகமே உதவி செய்ய வேண்டும், ஆனால் தான் யாருக்கும் செய்யக்கூடாது. தனக்கு மட்டும் உலகம் பாதையை காட்டி இருக்க வேண்டும், பிறருக்கு பாதையை காட்டக்கூடாது. தனக்கு கிடைத்தது தன்னோடு நின்றுவிட வேண்டும், பிறருக்கு கிடைக்கக்கூடாது அல்லது பிறருக்கு இங்குதான் இருக்கிறது என்று சொல்லக்கூடாது என்கின்ற சுய மைய நோக்கு தன்மை என்பது மிகப்பெரிய உளவியல் வியாதி. இவர்கள் அனைவரிடத்திலும் உதவி பெற்றுக்கொள்வார்கள், அனைவரிடத்திலும் எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஆனால் அடுத்தவர்கள் இவர்களை தொடர்பு கொள்ளும் பொழுது அதை துண்டித்து விடுவார்கள். சுயநலப் போக்குக்காக அல்லது தன்னை மைய நோக்கி பழகும் இந்த நபர்கள் மிகப்பெரிய உளவியல் நோய்க்கு ஒரு 40 வயதில் ஆளாகி விடுவார்கள். இந்த பிரச்சனை என்பது 30 வயதில் இது போன்று தோன்ற ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் இதை குணப்படுத்தவில்லை என்றால் தன்னை மையப்படுத்தி சுயநலப்போக்கு என்கின்ற தன்னுடைய சுயத்தை பற்றி மட்டுமே யோசித்து அது பின்னாளில் தனிமை நோயை உருவாக்கிவிடும். இது வயதாகிவிட்டால் இது போன்ற உள்ளவர்களுக்கு எம்டி நெஸ்ட் சிண்ட்ரோம் என்று சொல்லக்கூடிய வெற்றுக்கூட்டல் வாழ்க்கை உருவாகிவிடும். இன்றைய காலகட்டத்தில் 30 வயதுக்கு மேல் இது போன்ற நிலைகள் அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள். ஆகவே தன்னுடைய உடல் இரத்தத்தை புதிய உணவுப் பொருள்களுமாக புதுப்பிக்க முடியும். அதே போல் தன்னுடைய மனம் என்கின்ற அறிவினுடைய தொகுப்பு, சமூக தொடர்பு, அதே போல் மக்களிடத்தில் பழகும் தன்மை, அதே போல் உலகத்தினுடைய இயல்புத்தன்மையை புரிந்து கொண்டு தன்னை புதுப்பிக்காத அனைவருமே இந்த போன்ற உளவியல் சார்ந்த நடத்தை நோயினால் பாதிக்கப்படுகிறார்கள். இந்த உளவியல் புதுப்பிப்பு என்பது எங்களுடைய MSK life clinic foundation பல ஆண்டுகளாக செய்து வருகிறது என்னுடைய விழிப்புணர்வு பதிவு தான் இந்த வீடியோ பதிவு.
Welcome to MSK Life Clinic Foundation.
தனக்கு மட்டும் உலகமே உதவி செய்ய வேண்டும், ஆனால் தான் யாருக்கும் செய்யக்கூடாது. தனக்கு மட்டும் உலகமே உதவி செய்ய வேண்டும், ஆனால் தான் யாருக்கும் செய்யக்கூடாது. தனக்கு மட்டும் உலகம் பாதையை காட்டி இருக்க வேண்டும், பிறருக்கு பாதையை காட்டக்கூடாது. தனக்கு கிடைத்தது தன்னோடு நின்றுவிட வேண்டும், பிறருக்கு கிடைக்கக்கூடாது அல்லது பிறருக்கு இங்குதான் இருக்கிறது என்று சொல்லக்கூடாது என்கின்ற சுய மைய நோக்கு தன்மை என்பது மிகப்பெரிய உளவியல் வியாதி. ஹியூமன் இன்டெலிஜென்சி, மேனேஜ்மெண்ட், ரெனோவேஷன், அதே போல் மெயின்டெனன்ஸ். 30 வயதை கடந்த பின் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பல்வேறு விதமான வாழ்க்கை சிக்கல்கள் ஏற்படுகிறது, வாழ்க்கை நெருக்கடி ஏற்படுகிறது. தன்னுடைய திட்டப்படி வாழ்க்கை அமையாததால் அது மிகப்பெரிய டிப்ரெஷன் என்னுடைய மனசோர்வு ஏற்படுத்தி விடுகிறது. இப்போ வாழ்க்கை என்றால் என்ன? வாழ்க்கையில் எதை இவர்கள் நினைத்திருந்தார்கள், திட்டமிடவில்லை. திட்டமிடுதல் என்பது வேறு, நினைத்திருத்தல் என்பது வேறு, கற்பனை செய்தல் என்பது வேறு.
30 வயதுக்கு பின் இவர்கள் வாழ்க்கையை பற்றி கற்பனை செய்திருப்பார்கள். அதாவது கல்வி ரீதியான வளர்ச்சி அல்லது தொழில் ரீதியான வளர்ச்சி, வேலை ரீதியான வளர்ச்சி, பெண்களாக இருந்தால் குடும்பம் சார்ந்த வளர்ச்சி, திருமணம் சார்ந்த வளர்ச்சி, திருமண வீட்டில் இருக்கக்கூடியவர்களுடைய நட்பு, அன்பு, ஒத்துழைப்பு, இது போன்ற பல்வேறு நிகழ்வுகளை இவர்கள் மனதளவில் நினைத்து வைத்திருப்பார்கள். ஆனால் யதார்த்தத்தில் இவர்கள் சந்திக்கும் பொழுது அவைகள் இவர்களுடைய எண்ணத்துக்கு மாறுபட்டு இருக்கும். அப்போ அது அவர்களுக்கு மிகப்பெரிய அழுத்த பிரச்சனையை உண்டாக்கிவிடும். அழுத்த பிரச்சனை நினைவு பிரச்சனையாக மாறி, நினைவு பிரச்சனை எண்ண பிரச்சனையாக மாறி, பின்பு அது அவர்களை முற்றிலும் சுழற்சி அடிப்படையில் அது தொடர்ந்து மனதுக்குள் ஓடிக்கொண்டே இருக்கும். அதனால் தலைவலி, சிலருக்கு நெஞ்சில் படபடப்பு, சிலருக்கு உடல் ரீதியான வேதனைகள், தலைவலி முதற்கொண்டு தூக்கமின்மை, இது போன்ற நிகழ்வுகளாக ஏற்படும். 30 வயதுக்கு மேல் இரத்தத்தில் எவ்வாறு நச்சுப் பொருள்கள் உருவாகி விடுகிறதோ அல்லது 30 வயது உள்ள இரத்தம் எவ்வாறு புதுப்பிக்கப்படாமல் புது இரத்தத்தை உற்பத்தி செய்யாமல் அல்லது இரத்தத்தில் உள்ள கிருமிகளை அழிக்காமல் இருந்தால் அது எவ்வளவு பெரிய நோயை உண்டாக்குமோ, அதே போல் 30 வயதுக்கு மேல் வாழ்க்கையில் நினைத்து வைத்திருந்த கற்பனையான விஷயங்கள் என்பது வேறு, நிஜமான நடக்கக்கூடிய விஷயங்கள் என்பது வேறு. இவை இரண்டுக்கும் இடையே உள்ள முரண்பாடுகள் தான் அவர்களுக்கு பல்வேறு உளச்சிக்கலை ஏற்படுத்தி விடுகிறது. பொதுவாக இந்த மாதிரி உள்ளவர்கள் தன்னுடைய அனைத்து நினைவுகள், திட்டங்கள் என்று சொல்வதை விட இவர்கள் கற்பனையாக வைத்திருந்த கனவு கோட்டைகள் அவை எல்லாமே இவர்களை மையப்படுத்தியே இவங்க யோசிச்சிருப்பாங்க. இப்படி எனக்கு நடக்கணும், என்னை பற்றி இத்தனை பேர் நல்லதாக பேசணும், எங்கே வேணாலும் மதிப்பு மரியாதை கிடைக்கணும், பணம் நிறையா இருக்கணும், தேவைப்பட்டதெல்லாம் வாங்கணும், அதே மாதிரி கார் வாங்கணும், பங்களா வாங்கணும், தன்னை சுற்றி பெரிய அங்கீகாரம் உள்ள நண்பர்கள் இருக்கணும், இப்படிலாம் நினச்சிருப்பாங்க. ஆனால் இந்த நினைவு அல்லது கோட்டைக்கு என்ன வேலை செய்தார்கள் என்று கேட்டால் ஒன்றுமே இருக்காது. இதற்கான காலத்திட்டம், அதாவது நேர அட்டவணை போல கால அட்டவணை என்ன, எதை எதை எப்போது செய்ய வேண்டும் என்று ஏதாவது செய்தார்களா என்றால் இருக்காது. இவர்கள் தன்னை பற்றியே சுயநலம் என்பதை விட தன்னை மையப்படுத்தியே சிந்தித்துக் கொண்டிருப்பார்கள். இவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் உடனே அடுத்தவர்களை தொடர்பு கொள்வார்கள். ஆனால் அடுத்தவர்கள் ஒரு பிரச்சனை என்றால் இவர்கள் தொடர்பை துண்டித்து விடுவார்கள் அல்லது தொடர்பை கண்டுகொள்ள மாட்டார்கள். பல நேரங்களில் இன்றைய காலகட்டத்தில் ஃபோன் பண்ணால் கூட அந்த ஃபோனை எடுக்க மாட்டாங்க. அப்புறம் என்னைக்காவது ஒரு நாள் ஃபோன் பண்ணப்போ, நீ ஃபோன் பண்ணியிருந்தியா எனக்கு தெரியலையே அப்படி என்பதாக சொல்லி அதை மழுப்பி விடுவார்கள். ஸோ இது அவர்களை பற்றியே சிந்திக்கக்கூடிய தன்மை, பிறருக்கு சமூகத்துக்கு நல்லது செய்ய வேண்டும் என்கின்ற இவர்களுக்கு எண்ணமும் இருக்காது. இவர்களால் அப்படி சிந்திக்கவும் முடியாது. இவர்களை பொறுத்தளவு ஒற்றை பாதை தான்.
உதவியை எப்போ வேணாலும் யார்கிட்ட வேணாலும் கேட்டுக்கொள்வார்கள். ஆனால் அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய மாட்டார்கள். இவர்கள் எங்கு உதவி பெற்றார்களோ அந்த இடத்தையும் சொல்ல மாட்டார்கள். உதாரணமாக எங்களுடைய நிறுவனத்தை பலர் வந்து கன்சல்டேஷன் வருவாங்க. அதில் வந்து ஒரு 90% மக்கள் வந்து இந்த உளவியல் சார்ந்த கல்விக்கான மேம்பாடு, தொழிலுக்கான மேம்பாடு, சமூகத்தில் தன்னை உயர்த்திக் கொள்வதற்கான மேம்பாடு போன்ற ஆலோசனைகள், ட்ரீட்மெண்ட் எல்லாமே வந்து நீங்கள் கொடுக்குறீங்க, இது வந்து எல்லாத்துக்கும் சேரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க 90% பேர். 10% பேர் தன்னுடைய தேவைக்கு மட்டும் பயன்படுத்திக் கொள்வார்கள். அது தவறு என்று சொல்லவில்லை, இது அவர்களுடைய இயல்பு என்று சொல்கிறோம். ஸோ இவர்களால் பிறருக்கு உதவி செய்ய தோணாது, ஆனால் பிறருடைய உதவியை வாங்க வேண்டும் என்று நினைப்பார்கள். உதவி செய்யாதபோது கோபித்துக் கொள்வார்கள். ஆனால் இவர்களிடத்தில் யாரும் கோபித்துக் கொள்ளக்கூடாது அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையே இருப்பார்கள். இவர்கள் தனக்கு தேவை என்றால் 100 தடவை கூட ஃபோன் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணவே மாட்டாங்க. இப்படிப்பட்ட உள்ளவர்களுக்கு தான் மிகப்பெரிய உடல் சார்ந்த நோய்கள் வரும். என்னென்னா, ஒரு காலகட்டத்தில் இவர்களை புரிந்து கொண்ட நண்பர்கள் அனைவருமே விலகி விடுவார்கள். இவங்க சமயத்துக்கு வருவாங்க, அதுக்கப்புறம் கழட்டி விட்டுருவாங்கன்னு சொல்லி விலகி விட்ட பொழுது அப்போ தான் இவங்களுக்கு ஒரு 37 வயசு ஆகும். 37 வயசில் இவர்கள் தனிமை, லோன்லினஸ் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வரும். யாருமே இவங்ககிட்ட பேச மாட்டாங்க. உடனே அதுக்கும் வந்து தன்னுடைய குறைபாட்டை அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. நான் நிறைய பேர்த்திட்ட பேசிகிட்டு இருந்தேன், நிறைய பேர்கிட்ட ஹெல்ப் பண்ணேன், ஆனால் என்னை யாருமே என்னை கண்டுக்கலைன்னு சொல்லி குறைபாட்டை தான் சொல்லுவாங்க. அப்போ இவர்களுக்கு இந்த சமயத்தில் தான் பெண்களாக இருந்தால் நீண்ட தலைவலி, உடல் பருமன், அதுக்கடுத்து நெஞ்சு படபடப்பு, இது போன்ற நோய்களும், ஆண்களாக இருந்தால் அது உலகத்தை பற்றிய இவர்களுடைய தொடர் சிந்தனை அல்லது உலகத்தில் தொடர்ந்து இவர்கள் தோல்வி அடைந்தது சூழ்நிலை எப்படிலாம் உருவாகி அவர்களுக்கு பல நேரங்களில் இன்றைக்கி வந்து அதிகமாக ஹார்ட் அட்டாக்ங்கிற ப்ராப்ளம் அதிகமாகுது. பலருக்கு வந்து பார்த்திங்கன்னா எதுலேயுமே ஈடுபாடு இல்லாமல் தன்மை உருவாகிறது. அதற்கடுத்து வந்து அவர்களால் வெளியே செல்ல முடியாதவாறு முடங்கி விடுவார்கள். ஸோ இது போன்ற உளவியல் பிரச்சனை, நடத்தை பிரச்சனை இருந்தால் அதை மாற்றிக்கொள்ள, அதை திருத்தி அமைத்துக் கொள்வதற்கு உளவியல் சார்ந்த பகுப்பாய்வு, சிகிச்சை, வழிகாட்டல் அவசியம். அதாவது தன்னை புதுப்பித்து கொள்ளாதவர்கள் அனைவருமே 30 வயதுக்கு மேல் தன்னை புதுப்பித்து கொள்ளாதவர்கள், இந்த உலக இயல்பிற்கேற்ப தன்னை மாற்றிக்கொள்ளாதவர்கள், மனிதர்களோடு தொடர்பை சரியான முறையில் வைத்துக்கொண்டு மனிதர்களுக்கு பரஸ்பரம் உதவி செய்யாதவர்கள் அனைவருமே சுயநலத்தன்மை என்பதை விட தன்னை மையப்படுத்தும் தன்மையினால் நோய் ஏற்படுகிறது. அந்த நோயினால் பாதிக்கப்படுவார்கள், பாதித்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இவர்கள் பிறரிடத்தில் உதவி தேடுவதை உரிமையாக எடுத்துக்கொள்வார்கள். ஆனால் பிறர் உரிமையோடு இவர்களிடத்தில் உதவி கேட்டால் அதை செய்ய மாட்டார்கள். அதாவது அடுத்தவங்க இவங்ககிட்ட ஃபோன் பேசினாவே சங்கடமாக நினைப்பாங்க, என்னடா பண்ணிட்டாங்களேன்னு நினைப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு தேவைன்னா 100 தடவை பண்ணுவாங்க, நடுஜாமத்திலையும் கூட பண்ணுவாங்க. ஆக இது போன்ற பிரச்சனைகள் இருந்தால் அவர்களை பற்றி நாம் குறை செய்ய வேண்டியதில்லை. அது அவர்களுடைய இயல்பு தன்மை, அது நோய் குறியீட்டினுடைய அடையாளம். இவர்களை போன்ற நபர்களை குடும்பத்தில் இருந்தாலோ மற்றவர்கள் இருந்தாலோ அவர்களுக்கு சரியான உளவியல் வழிகாட்டல் மூலமாக அவருடைய நிலையை மாற்றி அமைக்க முடியும். பல பெண்கள் வந்து குடும்ப விஷயத்திலும் தொழில் விஷயத்திலும் நட்பு விஷயத்திலும் இந்த மாதிரி தனிமைப்பட்டு இருக்கிறார்கள், வாழ்கிறார்கள் என்று சொன்னால் அது இவர்களுடைய அந்த தன்னை மட்டுமே மையப்படுத்தக்கூடிய தன்மையினுடைய வெளிப்பாடு தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களை குறை சொல்வதை விட இது குறைபாடு என்பதை புரிந்து கொண்டு நாம் உதவுவதற்கு முயற்சி செய்தால் நாம் இவர்களைப் போல் இல்லாமல் அனைவருக்கும் உதவி செய்யக்கூடிய நபர்களாக மாற முடியும் என்பதுடைய விழிப்புணர்வு தான் இந்த பதிவு.
Welcome to MSK Life Clinic Foundation. சொல்ல முடியாத அழுத்த நினைவுகள், அடக்க முடியாத அழுகை, கட்டுப்படுத்த முடியாத கோபம், தாங்க முடியாத கஷ்டம், தன்னை யாரும் புரிந்து கொள்வதில்லை என்ற ஏக்கம், அதிகமான பயம், தூக்கமின்மை, உடல் சார்ந்த வலி, இன்னும் இது போன்று பல சிக்கல்களிலிருந்து விடுபட நாங்கள் உதவுகிறோம். அணுகவும் உளவியல் முதல் உதவிக்கு MSK just call 93 602 53 930. MSK Life Clinic Foundation.